ஜப்பானியர்கள் ஏன் உடல் பருமன் ஆவதில்லை? ஆரோக்கியமான உணவு முறை. ஜப்பானிய உணவில் அரிசி, மீன், காய்கறிகள், கடற்பாசி, டோஃபு போன்றவை முக்கியம். இவை குறைந்த கலோரி, அதிக ஊட்டச்சத்து கொண்டவை. சிறிய பகுதி அளவு. ஜப்பானியர்கள் சிறிய தட்டுகளில் சிறிய அளவு உணவு சாப்பிடுகிறார்கள். இது அதிகப்படியான உணவை தவிர்க்க உதவுகிறது. நடைப்பயிற்சி மற்றும் செயல்பாடு. பல ஜப்பானியர்கள் நடந்து செல்வது, சைக்கிள் ஓட்டுவது போன்றவற்றை வழக்கமாக செய்கிறார்கள். பொது போக்குவரத்தும் இதற்கு உதவுகிறது. பாரம்பரிய உணவு கலாசாரம். ஹரா ஹாச்சிபு எண்பது சதவீதம் வயிறு நிரம்பும் போது சாப்பிடுவதை நிறுத்துவது. இது அதிக உணவை தவிர்க்கிறது. குறைவான சர்க்கரை மற்றும் எண்ணெய். ஜப்பானிய உணவில் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், இனிப்புகள், எண்ணெய் பயன்பாடு குறைவு. தேநீர் குடிக்கும் பழக்கம். பச்சை தேநீர், கிரீன் டீ அடிக்கடி குடிப்பது வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது. அவர்கள் ஆரோக்கியமான உணவு, சிறிய அளவு சாப்பாடு, நிறைய நடைப்பயிற்சி, குறைவான சர்க்கரை பயன்படுத்துறாங்க. பச்சை தேநீர் குடிப்பது, எண்பது சதவீதம் வயிறு நிரம்பும் போது நிறுத்துறது இதுதான் ரகசியம். நீங்களும் ட்ரை பண்ணுங்க.